சுப்பிரமணிய பாரதி 1882 டிசம்பர் 11ஆம் தேதி எட்டயபுரம், திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தார். அவருடைய முழுப் பெயர் சுப்பிரமணிய சிவபிரமணிய பாரதி. சிறு வயதிலேயே கவிதை திறமை வெளிப்பட்டதால் பாரதி என அழைக்கப்பட்டார். 11 வயதில் கவிஞராக பட்டம் பெற்றார். தந்தையின் பெயர் சுப்பிரமணிய ஐயர். தாயின் பெயர் லக்ஷ்மி அம்மாள். பாரதி சிறுவயதிலிருந்தே தைரியம், ஆர்வம் நிறைந்தவராக இருந்தார். காசி ஹிந்து கல்லூரியில் கல்வி கற்றார். தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் தேர்ச்சி பெற்றார். இந்திய சுதந்திர இயக்கத்தில் தீவிர பங்கேற்பாளராக இருந்தார். தேசிய கவிஞர் என்று போற்றப்பட்டார். பாரதி பெண்கள் விடுதலைக்காக பல கவிதைகள் எழுதினார். சாதி ஒழிப்பு, சமத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்தினார். குழந்தைகள், இயற்கை, கடவுள் ஆகியவற்றை பாடல்களில் புகழ்ந்தார். சின்னஞ் சிறு கிளியே என்ற பாடல் அவருடைய புகழ்பெற்ற படைப்பு. அவர் பாரதியார் பாடல்கள் என்ற தொகுப்பால் புகழ்பெற்றார். 1908 இல் பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை கைது செய்ய திட்டமிட்டதால் பாண்டிச்சேரிக்கு தஞ்சமடைந்தார். பாண்டிச்சேரியில் பல புரட்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டார். அரவிந்தர், வி. ஓ. சிதம்பரம்பிள்ளை போன்ற தலைவர்களுடன் இருந்தார். பிரிட்டிஷாருக்கு எதிரான கட்டுரைகள், பாடல்கள் எழுதியார். இந்தியா என் தேசம் என்று பெருமையாக கூறினார். 1918 இல் சிறையிலடைக்கப்பட்டார். சிறையில் இருந்தபோதும் கவிதைகள் படைத்தார். சுதந்திரம் என்ற சொல்லை மக்களிடையே பரப்பினார். சிறை தண்டனை முடிந்து வெளியேறிய பிறகு மீண்டும் எழுத்து, பாடல் மூலம் இயக்கத்தை தூண்டினார். 1921 இல் அவர் ஒரு யானையால் தாக்கப்பட்டார். அந்த காயத்திலிருந்து அவர் முற்றிலும் குணமடையவில்லை. 1921 செப்டம்பர் 11ஆம் தேதி பாரதி மறைந்தார். அப்போது அவருக்கு வயது 39 மட்டுமே. இன்றும் அவர் மக்கள் கவிஞர், தேசிய கவிஞர் என்று நினைவுகூரப்படுகிறார். இதுபோல் கதைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.